அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வாழ்கே நலம், வளர்கே யோகா. உலக மக்கள் அனைவருக்கும் இந்த இனிமையான நேரத்தில் உலக யோகத்தினம் வந்துக்கிட்டே இருக்குது. இதை எப்போதும் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இதனுடைய செயல்பாடிலே அணிந்து ரவி என்கின்ற ரவிச்சந்திரன் என்ற யோகா நண்பர், அவர் துணைவியாரும் இரண்டு பேரும் இணைந்து இப்போ எங்களுக்கு யோகா தன் பெற்ற யோகாவில் இன்பத்தை உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற நோக்கிலே அனைவரும் நோய் இல்லாமல் வாழணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதான் உண்மை. ஒவ்வொருத்தரும் இதை போய் நினைக்க வேண்டும் என்றது எங்களுடைய யோகா நாகியின் ஆசை. இப்போ பயிற்சியை தொட போகிறாங்க. பயிற்சியை பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு. முதல்ல வணக்கத்தை ஆரம்பிப்பாங்க. வணக்கத்தை ரெண்டு பேரும் ஆரம்பிங்க. இப்போ எனது இனிய நண்பரும் யோகா மாஸ்டருமான சுதா அவர்கள், சுதாகர், நான் அவரை சுதாகர் தான் கூப்பிடுவேன். அவர் ஒரு சில வரிகளை ஆரம்பித்து வைப்பார்.
இப்போது முதல் பயிற்சியாக கபாலபதி இருவரும் இணைந்து செய்யும். எஸ், 1. இந்த பயிற்சி பண்ணுறதுனால காலையில் இந்த பயிற்சி பண்ணால் நுரையீரலில் உள்ள அந்த கார்பன் டை ஆக்சைடு கெட்ட வாயுக்கள் அனைத்துமே வெளியே வரும். ஸோ இதனால் நுரையீரல் ஸ்ட்ரெங்தன் ஆகும். அருமையான பயிற்சி இந்த பயிற்சி. ரிலாக்ஸ், 10 செகண்ட் ரிலாக்ஸ் எடுத்துங்க. நார்மல் பிரித்துக்கு வாங்க. நெக்ஸ்ட் அடுத்த பயிற்சியை தொடரலாம். கண்டினியூ, அப்படியே தொடருங்க. அடுத்த பயிற்சி சார் எடுத்துக்கொண்ட பயிற்சி, மேடம் எடுத்துக்கொண்ட பயிற்சி. சார் நீங்கள் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. எஸ், இது நடராஜர் ஆசனம். கால் ஸ்ட்ரெங்தன் கிடைக்கிறதுக்காக இந்த பயிற்சி பண்ணுறோம். இந்த பயிற்சியில் ஸ்ட்ரெங்தன் கிடைக்கும், பார்வை திறன் அதிகரிக்கும், முட்டி நீ மடங்காமல் பார்த்துக்கணும். ஸோ இதில் எத்தனை எண்ணிக்கை நிற்கிறோங்கிறது தான் கணக்கு. 1 2 3 4 5. அப்படியே மெதுவாக கொண்டு வந்து கால்களை மாற்றிங்க. நம்ம அப்படியே மேடத்தையும் காட்டிடுறேன். மேடம் இருக்கிறது பச்சிமோத்தாசனம். இது டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய்க்கு தீர்வான பயிற்சி இந்த பயிற்சி. மேடம் இதை எப்படி போகிறதுன்னு இன்னொரு வாட்டியை செஞ்சு காட்டிடுங்க மேடம். அப்படியே பொறுமையாக மூச்சு இழுத்துக்கிட்டு பின்னாடி கையை உயர்த்தி அப்படியே கொண்டு போய் காலை பிடிக்கிறது. இந்த பயிற்சி பச்சிமொத்தாசனம் அப்படிங்கிறது பேர். இது யமனை வெல்லும் ஆசனம்னு சொல்லுவாங்க. சார் நெக்ஸ்ட் கால், அடுத்த காலுக்கு போயிடுங்க சார். நெக்ஸ்ட் கால் மாற்றிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax, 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 relax பண்ணிங்க சார். மேடம் அடுத்த பயிற்சிக்குள்ள வாங்க.
இப்போது கால்களை ஒன்றா இணைத்து கையை பின்னாடி கோத்து அப்படியே கை கால் அப்படி கிட்ட கொண்டு போங்க, முட்டிக்கிட்ட தலையை கொண்டு போகிறது இந்த பயிற்சி. கைகளை உயர்த்துங்க, தலையை நிமிர்த்து பாருங்கள். எஸ், 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே ரிலாக்ஸ். மேலே வாங்க, மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே வாங்க, கைகளை பிடிச்சிருங்க. சார் நீங்கள் ரெண்டாவது பயிற்சி பனைமரத்தாசனம். இந்த ஆசனம் இது வந்து இல்லை, இது பண்ணிடுங்க, அப்புறம் பனைமரத்தாசனம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த படுத்துக்கிட்டே மூச்சு பயிற்சியில் இது ரொம்ப அற்புதமான பயிற்சி, யாருக்கும் தெரியாத பயிற்சி. எஸ், சர்வங்காசனத்தில் விபரீத கரணி இதெல்லாம் பண்ணுறாங்க இந்த பயிற்சி. Relax relax madam, அந்த பயிற்சிக்குள்ளே வந்துடுங்க. அடுத்த பயிற்சி உட்காருங்க சார். அடுத்த பயிற்சி ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. தியானத்தில் உட்காந்துருங்க. இந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்கள். மூச்சு இழுக்கும் போது அடி முதுகுலேருந்து கபாலத்துக்கு வரைக்கும் மூச்சு இழுத்துட்டு போங்க, ஒரு கற்பனை. மூச்சை விடும் போது கபாலத்திலேருந்து அடி மூலாதாரம் வரைக்கும் மூச்சை கொண்டு வாங்க. எந்த ஒரு பயிற்சி பண்ணும் போதும் ஒரு அமைதி நிலை வேணும். ரிலாக்ஸ் சார். இதோ
பயிற்சிகளை பார்த்தீங்க, பார்க்கறதோடு இருந்துடக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு திருப்பும் பயிற்சி செய்கிறது தவறு. தினம் தினம் பயிற்சி செய்யுங்க, மிக மிக முக்கியம். நோய் இல்லாமல் வாழலாம். நம்ம அனைவருமே இறைவனுடைய குழந்தைங்க. அதில் என்ன மாற்றம் இருக்கு? உண்மை. இறைவன் ஏன் நமக்கு துன்பத்தை கொடுக்குறாருன்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் துன்பத்தை கொடுக்கவே இல்லை. இறைவன் மனிதனை படைத்து மனிதனுக்கு வரக்கூடிய வியாதிகள் அனைத்துக்கும் மனித உடம்புலேயே மருந்து இருக்குங்க. அதுதாங்க ஆசனம். இதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எனக்கு வயது 63, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். நோய் இல்லாமல் நான் வாழ்றேன், நான் மட்டும் இருந்துட்டா போதுமா? இப்ப ரவியின் குடும்பத்தை இந்த இடத்துல பாராட்டுறேன். சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அவர் மனைவியும் இணைந்து ராணி சந்திரன், ஆமா, இறைவனும் நம் குடும்பத்தாருக்கு எங்க யோகாநாயகன் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் இந்த இடத்துல தெரிவித்துக்கிறோம். ஏன்னா இதை மாதிரி எல்லாரும் ஒதுங்குறாங்க, தான் கட்டுக்கிட்டு இருக்கிறத வெளியில காட்ட மாட்டாங்க. அதை விரும்புகிற அனைவரும் இந்த இடத்துல நீங்க செய்யுங்க பயிற்சியை, நோய் இல்லாமல் வாழுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களை நீங்கள் பார்த்து உங்கள் நண்பர்கிட்டையும் பழகி பார்க்க சொல்லுங்க. அதான் மிக மிக முக்கியம். ஆமாம், தொடர்ந்து உலக தின யோகா தின வாழ்த்துக்களை எங்கள் யோகா சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.